ஸ்வீட் சர்ப்ரைஸ்ங்க. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோடைய வீடு தான் இனிமே காவேரியோட வீடாக வரு வரது போல். ஸோ நம்மளோட பிரவீன் பென்னட் சார் அவரோட யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ ரிவீல் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு டீம் விகா அப்படிங்கிற அந்த டோட்டல் இன்ஸ்டா பேஜ் எல்லாத்துக்குமே ஒரு நன்றி. ஏன்னா அவங்கனால தான் நம்ம தேடிட்டு இருந்த இந்த கேள்விக்கான பதில் கிடைச்சிது. ஸோ கொடைக்கானல் போகலை போல் அம்மாலேருந்து எல்லாருமே டோட்டலாக மூணு பேருமே அங்கே தான் இருக்காங்க. குமரன் கங்காலேருந்து நிவின் யமுனாலேருந்து எல்லாருமே, அதாவது அந்த பர்டிகுலர் டேல ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷனில் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, விஜயும் அந்த இடத்துல இருக்காங்க. ஸோ வீட்டுக்கு வீடு வாசப்படியில் ட்ரிபிள் we சீரியலில் யூஸ் பண்ணால் அதே வீடு தான். குமரன் வந்து அடிக்கடி என்ன சொல்கிறது, அவர் ஷூட் போகிறாருன்னு சீரியலில் போவாங்களே அந்த வீடு தான். பட் எல்லாருமே போயிருக்காங்க. அதுவும் ஒரு பக்கம் யோசிக்கணும், அவரோட ஷூ சீரியல் ஷூட்டிங்காக போயிருக்காங்களா அப்படிங்கிறதும் தெரியலை. பட் ஆனால் இந்த வீட்டுக்கு தான் அவங்க பர்மனெண்ட்டாக தங்க போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் எனக்கு தோணுது. பட் சீரியலில் நம்ம மகாநதி சீரியல்லையுமே குமரன் ஷூட்டிங் போன வீடாக இந்த ட்ரிபிள் we வீட்டில் தான் அடிக்கடி ஷூட் போயிட்டு இருந்தார். பட் ஆனால் இவங்க எல்லாருமே அங்கே தங்கியிருக்காங்க அப்படிங்கிறது இன்னொரு விஷயத்தில் எங்கே கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, அவங்க பெட்ரூமில் ஒரு சீன் எடுக்கிறாங்க. அது யாருக்கான சீன் அப்படிங்கிறது தெரியலை. ஸோ ஓகேவா? ஸோ எனக்கு தெரிஞ்சு விஜயும் அங்கே இருக்கிறது இன்னும் ச செம சர்ப்ரைஸ். இவ்வளோ பிரச்சனைகள் கடந்து விஜய் வீட்டுக்குள்ளே இருக்கிறது தெரியல. சீன் வைஸ் எப்படிங்கிறது தெரியல. அவங்க அம்மா அலோவ் பண்ணுறாங்களா, காவேரியோட அம்மா எப்படி வீட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது இருக்குது. ரெண்டாவது, கொடைக்கானல் போய் தான் அவன் அப்படின்னு அம்மா ஒரு முடிவு எடுத்தாங்களா, அந்த முடிவுலேருந்து எப்படி பின்வாங்கினாங்க, கொடைக்கானல் போகவே இல்லை அப்படிங்கிறது தெரியுது. அருணே, அருணோட இன்டர்வியூலேருந்து நம்ம கொடைக்கானல் கொடைக்கானல் நினச்சோம், அவங்க கொடைக்கானலே போகலையாட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியுது. இந்த ஷூட் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்திருக்காங்க. விஜய் காரில் போகும்போது ஃபேன்ஸோட கிஃப்ட் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணார் இல்லையா, அந்த இடத்துல அன்னைக்கு தான் வந்து இந்த ஷூட் எடுத்திருக்காங்க. ஸோ நேற்று முன்தினம் தான் அவர் அப்டேட் கொடுத்தாரு, ரைட்டா? ஸோ அந்த இடத்துல ஒரு பியூட்டிஃபுல்லான அப்டேட். ஆனால் அன்னைக்கு டேல விஜயோட வீட்லேயும் ஷூட் எடுத்தாங்க. தாத்தாவும் அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ விஜயோட வீட்லேயும் ஷூட் போச்சு, இங்கேயும் போயிருக்குது. அது ரொம்ப ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகேவா? சேம் டேல. ஓகே, இப்போது ஒரு தெளிவு கிடச்சிருச்சு. காவேரியோட மொத்த குடும்பமும் வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலுடைய வீட்டில் இப்போ இனிமேல் தங்குறாங்க அப்படிங்கிறது, அதுதான் காவேரியோட வீடாக இருக்குது அப்படிங்கிறதா. அம்மாலேருந்து எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ ஒரு ரெண்டு நாள் போயிட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரிலாம் காட்சிகளில் காமிச்சிருந்தாலும் ரொம்ப முக்கியமான விஷயம். நாளைக்கு ஏதோ ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்குது எபிசோடில். ஏன்னா டைரக்டர் சொல்லியிருக்காருல, அந்த சர்ப்ரைஸ் ரொம்ப முக்கியமானது. அப்புறம் அந்த பெட்ரூம் சீன் யாருக்கா இருக்கும்? விஜய் காவேரிக்கா இருந்தால் விஜய் ஒரு வேளை காவேரி கூடவே தங்குறேன் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு வராரா, அதாவது கொஞ்ச நாள் பாருங்கள் நான் எப்படி இருக்கிறேன்னு பாருங்கள் அப்படின்னு ஏதாச்சும் ஒரு ஹோப் கொடுக்குறாரா அவங்களுக்கு மறுபடியும் அப்படிங்கிறதும் தெரியலை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு விஜய் காவேரி வீட்டில் பார்த்ததுல ஒரு சந்தோஷம் இல்லையா? அவர் இல்லாமல் ஒரு சீன் எடுத்தால் த தள்ளி தள்ளி எடுத்தாங்கன்னா அது ஒன்றும் பெருசாக இருக்காது. ஸோ விஜயோட வீட்டையும் காட்சிகளில் இருக்குது. அங்கே வெக்கேட் பண்ணல சீரியலை பொறுத்தவரை அங்கேயும் எடுப்பாங்க, இங்கே ட்ரிபிள் we வீடையும் எடுப்பாங்க. ஸோ குளோபல் வில்லேஜஸ் வந்து ஏற்கனவே அவங்களோட சீரியலுக்காக அந்த வீடு பேசி வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் கண்டினியூ பண்ணுறாங்க, இது புரிதலுக்காக அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ இதெல்லாமே அவங்க ப்ரீ பிளான், முன்னாடியே பிளான் பண்ணது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு அடுத்த ஒரு வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட சந்திக்கிறேன், குயிக்காக போடுறேன். ஸோ இந்த வீடியோவுமே நான் ஆன்லைனில் குட்டி வச்சிருக்கனால கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ இப்போ தான் ஆன்லைன் வந்து பார்த்தேன், பிரவீன் சார் போட்டிருக்காரு வீடியோ பாருங்கள் பாருங்கன்ட்டு. இன்னும் கொஞ்சம் நீங்கள் தெளிவாக பார்க்கணுன்னா வீடியோ போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம், விஜயும் அங்கே தங்கியிருக்கிறது. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.